நீலகிரி மாவட்டத்தில் உள்ள டேன்டீ தேயிலை தோட்ட தொழிலாளர்களுக்கு அரசு நிர்ணயம் செய்த குறைந்தபட்ச ஊதியம் உட்பட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி குன்னூரில் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் ஊர்வலமாக வந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இலங்கையிலிருந்து தாயகம் திரும்பிய தமிழர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் நோக்கில் தமிழ்நாடு அரசு தேயிலை தோட்டக் கழகத்தை உருவாக்கியது. டேன்டீ என்று அழைக்கப்படும் தமிழ்நாடு தேயிலை தோட்டக் கழகத்தில் நீலகிரி மாவட்டம் மட்டுமின்றி கோவை மாவட்டம் வால்பாறையிலும் ஆயிரக்கணக்கான தொழிலாளர்கள் பணியாற்றி வருகின்றனர். இந்த நிலையில் அரசு நிர்ணயம் செய்த குறைந்தபட்ச ஊதியம் வழங்க கோரியும், விரைவில் குறைந்தபட்ச ஊதிய திருத்த அரசாணையை வெளியிட நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஏப்ரல் முதல் வழங்கப்பட வேண்டிய ஈட்டிய விடுப்பு ஊதியம், மருத்துவப்படி மற்றும் பணிக்கொடை உட்பட நிலுவைத் தொகைகளை உடனடியாக வழங்க கோரியும் இன்று சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட தோட்ட தொழிலாளர்கள் ஊர்வலமாக வந்து குன்னூர் தலைமை அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் முன்னாள் எம்எல்ஏவும் ஏஐடியூசி மாநில செயலாளருமான ஆறுமுகம், தோட்ட தொழிலாளர் சங்க பொதுச் செயலாளர் போஜராஜ், மாவட்ட தலைவர் பெல்லி ஆகியோர் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் நீலகிரி மாவட்டம் முழுவதிலுமிருந்து டேன்டீ தோட்ட தொழிலாளர்கள் கலந்து கொண்டு பல்வேறு கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
கோட்டை வீடு ஒழுகும் கூரை, உடைந்து கிடக்கும் மனசுல கூடம்.
ஊதியம் வந்து வழங்கினாங்க. அது இன்றைக்கு அப்படியே நடைமுறை ஆயிருந்தா இன்றைக்கு ஏறக்குறைய நானூத்தி ஐம்பது ரூபாய், நானூத்தி தொண்ணூறு ரூபாய் பக்கம் வந்திருக்கும். இப்ப அந்த ஊதியத்தை வ- கிடைக்காம செய்வதற்காக சில தனியார் முதலாளிகள், இங்க இருக்கக்கூடிய சில தொழிற்சங்கங்கள் எல்லாம் அவர்களுடைய கைப்பாவை.